போராட்டத்திலே புதுச்சேரி மண்ணிலே ஒரு புரட்சியை ஏற்படுத்தவும் தமிழகத்துடைய நம்பிக்கை நட்சத்திரம், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், நம்முடைய மண்பிற்கு மரியாதைக்கு உரிய அண்ணாமலை அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். மார்கழி மாதத்துல முதல் நாளில் கொட்டுகின்ற மழையை பொருட்படுத்தாமல் தாய்மார்கள் பெருமளவில் அந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள். நேரத்தை கூட பாருங்க, 6 மணியை தாண்டி நின்று கொண்டிருக்கின்றோம். முருக பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள், சிவனடியார்கள் வந்திருக்கின்றார்கள், இளைஞர்கள் வந்திருக்கின்றார்கள். அரசியல் கட்சியை தாண்டி வேறு வேறு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்களும் கூட இங்க வந்திருக்கின்றார்கள். ஆனா ஓட்டு போடுவதற்கு முன்பு, வாக்கு செலுத்துவதற்கு முன்பு எதோ பார்த்து ஓட்டு போடுறீங்க. உங்க தாத்தா பொட்டு வச்சாங்க, குங்குமம் வச்சாங்க, ரோட்ல பிள்ளையார் சிலைக்கு முன்பு தேங்காய் உடைச்சாங்க. கேள்வி இல்ல. ஆனா இன்னைக்கு கேள்வி இருக்கு. நம்முடைய சமுதாயம், நம்முடைய பாரம்பரியத்துல இந்த ஜெனரேஷன்ல ஒரு கோயிலுக்கு போய் வழிபடுவதற்கு பிரச்சனை, முருகன் இருக்கக்கூடிய மலைக்கு பிரச்சனை, முருகனுக்கே பிரச்சனை, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு தடை, RSS அணிவகுப்புக்கு தடை, எல்லாத்தையும் தடை செய்யக்கூடிய அரசுக்கு எப்படி நாம ஓட்டு போடுறோம் என்கின்ற அடிப்படை கேள்வியை ஒரு ஒரு இந்துவும் கேட்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க. ஒரு ஒரு இந்துவும் கேட்கணும். ஐயா வரட்டும், கலாச்சாரமே இல்லை, நாம் எப்படி பிறந்தோம் என்பதற்கு அடையாளங்களே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது எதுக்குங்க ஐயா அந்த கட்சிக்கு நாம ஓட்டு போடணும்? அதனால் இந்த 2026 தேர்தலை பொறுத்தவரை ஐயா பார்லிமெண்ட்ல அது போகாது, அந்த நோட்டீஸை எடுக்க மாட்டாங்க. காரணம், 120 பேர் கையெழுத்து போடலாம், 100 பேர் கையெழுத்து போட்டா சபாநாயகர் அவர்கள் நோட்டீஸை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற விதி, அதை வாங்கிக்குவாங்க. ஜெயிப்பதற்கு அவங்ககிட்ட ஓட்டு இல்ல. இந்த பக்கம் ஹிந்து எம்பிக்கள், இந்து தர்மத்தை நம்பக்கூடிய எம்பிக்கள், இந்து வாழ்வியல் முறையை நம்பக்கூடிய எம்பிக்கள், இவங்க 120 தான். ஆனா அந்த பக்கம் 400 பேர் இருக்கிறாங்க. 543ல 120 தான். அது எந்த காலத்துல இல்ல. ஆனா எதற்காக இந்த 120 பேர் கையெழுத்து போட்டிருப்பாங்க? நான் ஒரு திமுக எம்பி கிட்ட கேட்டேன், இந்த கையெழுத்து போட்ட ஒரு எம்பி கிட்ட, எதுக்குன்னே கையெழுத்து போட்டீங்க? விமான நிலையத்துல எங்கிட்ட மாட்டினார், டெல்லி விமான நிலையத்துல. அவர் சொன்னாரு, பிரதர் இதெல்லாம் கண்டுக்காதீங்க பிரதர், இந்த மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் விஜய் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் போற மாதிரி இருக்கு. நாங்க இந்த மாதிரி டிராமா கீமா பண்ணி 100% எங்க பக்கம் வச்சுக்கிட்டா தான் கொஞ்சம் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுனாச்சும் வர முடியும். யோ, நீ அரசியல் திட்டத்தை போட்டுக்க, நீ ரூம்குள்ள என்னவோ போட்டுக்க, உனக்கு மைனாரிட்டி ஓட்டு வேணுமா நீ போட்டுக்க, உனக்கு விஜய் வேணுமா வச்சுக்க, வேண்டாட்டி வீடு, அது உன் பிரச்சனை. ஹிந்து தர்மத்தை, இந்து மக்களை எதற்காக உணர்வுகளை புண்படுத்துகின்றீர்கள் என்பதுதான் நம்ம கேள்வி. இது கோயிலுக்கு சொந்தம் இல்ல, இது சர்வே ஸ்டோனு, முருகன் அவர்களுக்கு 2 மனைவி, இது வந்து மதசார்பற்ற நாடு, இப்படியெல்லாம் எதுக்கு பேசுறீங்க? அதனால் நண்பர்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு சில பேர் தனியா வருவாங்க. இல்லைங்க கட்சி சொன்னாங்க, அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு மொத ஆளா உங்ககிட்ட வருவார். எங்க ஆல் இந்தியால சொன்னாங்க, கையெழுத்து போட சொன்னாங்க, தெரியாம போட்டேன். அந்த கையெழுத்து போட்டதற்கு ஐயா GR Swaminathan அவர்களுக்கு பதவி இறக்குவதில்லை, கையெழுத்து போட்ட எம்பிக்களை பதவி இறக்கணும். நல்லா நான் வச்சுக்கேன். அதனால இவங்க ஒரு தமிழ் படத்துல சொல்லுவாங்க, நான் நட்டுல வச்சேன்னு நினைச்சியா லட்டுல வச்சேன் அப்படிங்கிற மாதிரி. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். GR Swaminathan அவர்களுடைய பதவியிலிருந்து இறக்குவதற்காக கையெழுத்து போடல, உங்களை உங்கள் பதவியிலிருந்து இறக்குவதற்காக நீங்க கையெழுத்து போட்டுக்கிட்டீங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். அதனால அன்பு சொந்தங்களே, 2026 அது புதுச்சேரி மாநிலமாக இருக்கட்டும், 2026 தமிழகமாக இருக்கட்டும், ஓட்டு போடுவதற்கு முன்பு நம்முடைய தர்மத்தை இவங்க பாதுகாப்பாங்களா? நம்முடைய மூதாதையர்கள் காலத்திலிருந்து நம்ம காலம், அடுத்து நம்முடைய சந்ததியர் காலத்துக்கு இந்த தர்மம் போகணும், உறுதுணையாக இருப்பார்களா? உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையே உங்களுக்கு மதிக்க தெரியல. சாதாரண மனிதன் நானும் நீங்களும் போகும்போது நம்மளை மதிப்பாங்களா? அதனால தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா அண்ணன் KKSSR இருக்காருங்க அமைச்சர். ஒரு பெண்ணு பெட்டிஷன் கொடுத்தாங்கன்னா அந்த பெட்டிஷனை மடிச்சு டம்முன்னு தலையில் அடிப்பார். இன்னொரு அண்ணன் பொன்முடி இருக்காரு, மேடையில் ஏறி மைக் எடுத்து, இல்ல ஓசியில தானே பஸ்ல போனீங்க, ஓசி தானே ஓசி தானே அப்படிம்பார். இன்னொரு அமைச்சர் மேடையில, இந்த மேடையில எத்தனை பேர் எஸ்சி சமுதாயம் கை தூக்குங்க, எஸ்சி சமுதாயம் கை தூக்குங்க, ஜாதியை கொச்சைப்படுத்தி இன்னொரு அமைச்சர் பேசுவாங்க. இவர்கள் யாருக்குமே மன்னிப்பு கிடையாது. ஜாதியை வச்சு நம்மளை பிரிக்கிறவங்க, ஒரு செயலுக்காக போனோம்னா நம்ம தலைய டம்முன்னு தட்டுறவங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. புதுச்சேரியினுடைய எம்பிக்கு மன்னிப்பு இல்லை. புதுச்சேரியினுடைய எம்பி 2029 வீட்டுக்கு அனுப்புங்க. தமிழகத்தினுடைய அரசு 2026 வீட்டுக்கு அனுப்புங்க. புதுச்சேரியில் நிற்கக்கூடிய எந்த எம்எல்ஏவும் இந்து தர்மத்துக்கு எதிராக பேசியிருக்கின்றார்கள், செயல்பட்டிருக்கின்றார்கள், குரல் கொடுத்திருக்கின்றார்கள். கையெழுத்து போட்டது மட்டும் இல்லைங்க, கையெழுத்து போடுற இடத்துல நின்ன அப்படின்னாலும் தூக்கிடுங்க. கல்லு கடையில கல்லு குடிப்பது முக்கியம் இல்ல, மரத்துக்கு கீழே நீ நின்னாலும் தூக்குவன். தமிழ்நாட்டுல கல்லு குடிங்கன்னு நாம சொல்றோம். டாஸ்மாக்கை மூடிவிட்டு கல்லை குடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம். குற்றம்னா பக்கத்துல போய் நின்னாலும் குற்றம்ங்கிற அளவுக்கு உங்களுடைய தண்டனை இருக்கணும். அந்த தண்டனையை ஒரு இந்து சகோதரனோ தாய்மாரோ சகோதரியோ நீங்க கொடுத்தீங்கன்னா எல்லாரும் பட்டைய வச்சுக்கிட்டு எல்லாரும் எப்படி உங்க வீட்டுக்கு அடுத்த தேர்தலுக்கு வர்றாங்கன்னு மட்டும் பாருங்க. அந்த சமுதாயத்தை உருவாக்குவோம். யாருக்கும் நாம் எதிரி கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு சத்தியமா நாம் எதிரி கிடையாது. அவங்க மதம் அவங்க தர்மம் இருக்கட்டும். கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரி கிடையாது. உங்க தர்மம் உங்க மதம் நல்லா இருங்க, நல்லா கும்பிடுங்க. நான் கேட்பது அரசியல் லாபத்திற்காக இந்து சமுதாயத்தை கொச்சைப்படுத்தவர்களை கேள்வி கேட்கிறோம். அதே நேரத்தில் இந்து சமுதாயத்தை பொறுத்தவரை ஒட்டாக ஒன்றாக நில்லுங்கள்.
முருகனுக்காகவே நம்ம ஒன்னா நிக்கலீங்கன்னா யாருக்காக நம்ம ஒன்னா நிப்போம்னு யோசிங்க. ஏன் ஜாதிக்காரன் நிக்கிறான், பக்கத்து ஊருக்காரன் நிக்கிறான், இவங்க நிக்கிறான், அவங்க நிக்கிறான், ஓட்டு போடலாம். அப்படித்தான் மத்த மதம் பாக்குறாங்களாங்க. என் மதத்திற்கு யார் ஆதரவாக இருக்கின்றார் என்றுதான் ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவனும் ஓட்டு போடுறாங்க. ஆனா இந்து சமுதாயம் மட்டும்தான் பல பிரிவினைகள்ல நாமளே நமக்குள்ள பிரிஞ்சு பிரிஞ்சு ஓட்டு போறோம். அன்பு சொந்தங்களே, இந்த முறை ஒட்டாக திருப்பரங்குன்றத்துல இந்து முன்னணியை பொறுத்தவரை முருகர் மாநாடு நடத்தி காட்டிய பொழுது 5 லட்சம் பேர் வந்தாங்க. ஒரு பிக் பாக்கெட் இல்ல, ஒரு சேர் உடையில, பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடையில சேல்ஸும் அதிகமாகல. டிஎம்கே கார உட்கார்ந்துட்டே இருந்தான். ஒரு சேர் உடைஞ்சா சொல்லிடலாம் இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைன்னு. டாஸ்மாக்ல 2 குவார்டர் பாட்டில் எக்ஸ்ட்ரா வித்துந்தா சொல்லிடலாம் மக்கள் முருகரை பார்க்க வரல குவார்டர் குடிக்க வந்தாங்கன்னு. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு பெண்களுக்கு பிரச்சனை நடந்தா லா அண்ட் ஆர்டர் டிவியில சொல்லுவோம். ஏதாவது ஒரு பிக் பாக்கெட் நடந்தா வந்தவர்கள் எல்லாம் பிக் பாக்கெட்டுக்காரங்கன்னு சொல்லலாம். 5 லட்சம் பேர் வந்து அமைதியா உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசம் பாடி, அதற்காக இன்னைக்கு நடந்த மாதிரியே வந்த மலை நின்று முடிச்சிட்டு குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி சேரெல்லாம் எடுத்து போட்டு டிஎம்கே காரனே அரண்டு போய் நிற்கிறான். எப்படி இது போன்ற ஒரு இயக்கம் கட்டுக்கோப்பாக இந்து மக்களை வைத்திருக்க முடியும் என்று மறுபடியும் விஷப்பரீட்சை வைத்திருக்கின்றார்கள். அதனால்தான் அன்பு சொந்தங்களே, நம்முடைய உணர்வு, நம்முடைய தார்மீக கடமை, அரசியல் மாற்றம் வரலினாங்க இந்த கூட்டம் போடுறது வேஸ்ட், மைக்கில் பேசுறது வேஸ்ட். ஏன்னாங்க அதிகாரம் யார் கையில் இருக்கிறதோ அவர்களை நல்லவர்களாக அமர வைத்தால் மட்டும்தான் நாம் வீதிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. தப்பான ஆள அதிகாரம் கொடுத்தீங்கன்னா நாம மலையில வீதிக்கு வரணும். ஒரு விநாயகர் ஊர்வலத்துக்கு போராடணும், RSS ஊர்வலத்திற்கு போராடணும், முருகனுக்காக போராடணும், லட்டி சார்ஜில் உதவாங்கணும், கைது செய்யப்படணும், உள்ள போகணும். ஏன்? இந்து முன்னணியினுடைய மாநில தலைவராக இருந்த அற்புதமான மகான் திருப்பரங்குன்றத்தினுடைய முருகருக்கு ஆதரவாக பேசி ஆதரவாக நடந்து கொண்ட காரணத்தினால மட்டும்தான் மாநில தலைவராக இருந்தவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் தமிழக மண்ணில். யோசிச்சு பாருங்க, இந்து முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்தவரை வெட்டி படுகொலை செஞ்சாங்க. ஏன்னா திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுனதுக்காக. அதனால் மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நம்முடைய உணர்வு, நம்முடைய தார்மீக கடமை ஒன்றாக இணைந்து முருகனுக்கான நியாயத்தை வாக்குப்பட்டியிலும் தேடுவோம். ஐயா, கோர்ட்ல தேடுறது வேற, உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் நிப்போம், அது ஒரு பக்கம். வாக்குப்பட்டியிலே முருகனுக்காக நின்றால் மட்டும்தான் அந்த தீர்ப்பு நிரந்தரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த தீர்ப்பு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் வாக்கு பெட்டியில முருகனுக்காக நாம் நிற்க வேண்டும். நீங்கள் எல்லாம் நிற்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், முன்னணியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மூத்த தலைவர்கள் எல்லோரும், முன்னிலையில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், மகளிர்கள், சகோதரிகள், சிவனடியார்கள், முருக பக்தர்கள், கடைசியில் ஒருத்தர் நின்றிருக்கார், தூரமா இருக்கார், இங்கிருந்து பார்த்தா கூட அவர் தெரியாதுங்க, அவருக்கும் நம்மளை தெரியாது. ஆனா உணர்வோடு நிற்கின்றார், உணர்வோடு நிற்கின்றார். கடைசியில் இருந்தாலும், கடைசியில் வரிசையில் அமர்ந்தாலும், எனக்கு யாரும் பேசுவதை கேட்கவில்லை, யார் பேசுவதும் பார்க்கவில்லை என்று சொன்னாலும் கூட முருகனுடைய அருளுக்காக, முருகனுக்காக நிற்கக்கூடிய இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து.